அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வனஷ்ஹது அன்ன சய்யதனா முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் இது போன்று பல ரமலான்களை சந்திக்கின்ற வாய்ப்பையும் அந்த ரமலான் மாதங்களை நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து சங்கை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிறைவாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம், அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை அல்லாஹு அல் குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது, ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் இந்த மாதத்தினுடைய சிறப்பை குறிப்பிடுகின்ற பொழுது, ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அதில்தான் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். திருக்குர்ஆன் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் எழுதப்பட்ட காவியம், அவர்களால் புனையப்பட்ட புத்தகம் என்றெல்லாம் அரபுலக மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அல்லாஹ் சில ஆயத்துகளை இறக்கி வைத்தான். தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆன் ஆகிறது யாரும் எழுதவில்லை, யாருடைய கற்பனையும் அல்ல, அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவினால் இறக்கி வைக்கப்பட்ட வேதம் என்பதை திருக்குரானிலே பல இடங்களிலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான். உலகத்தில் எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் கூட அதிலே சந்தேகங்கள் இருக்கும். இப்ப ஹதீஸை நாம் எடுத்துக்கொண்டாலும் பெருமானாருடைய காலத்திலே ஹதீஸுகள் தொகுக்கப்படவில்லை. ரசூலுல்லாஹ் தொகுத்து எழுதக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். ஏன்னா ஒரு பக்கம் ஆயத்துகள் இறங்க இறங்க ஆயத்துகள் எழுதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஹதீஸ்களையும் நீங்கள் எழுதி வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தால் குர்ஆனும் ஹதீஸும் கலந்து போயிருக்கும். எது ஆயத்து எது ஹதீஸு என்ன வித்தியாசம் தெரியாமல் போயிருக்கும். ஆக ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது எழுதப்பட்ட ஒரே வேதம் அல் குர்ஆன் மட்டும்தான், ஹதீஸ்கள் எழுதப்படவில்லை. பெருமானாருடைய வஃபாத்திற்கு பின்னால் தான் Bukhari, Muslim, Abu Dawud, Ibn Majah, Nasai, Tirmidhi, Ahmad, Bazzar போன்ற நூல்கள் எல்லாம் அந்தந்த இமாம்கள் பல்லாயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்து அங்கே ஒரு நபித்தோழரிடத்திலே ஒரு ஹதீஸ் இருக்கும் என்பதை கேள்விப்பட்டு அந்த ஹதீஸை கொண்டு வந்து அதை அறிவிக்கக்கூடியவர் எப்படிப்பட்டவர், ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டவர் எப்படிப்பட்டவர், இதையெல்லாம் பார்த்து அந்த ஹதீசுகளை எல்லாம் ஒன்று சேர்த்தார்கள் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஹதீசுகள்ல கூட சஹீஹான ஹதீஸ் இருக்குது, சரியான செய்தின்னு அர்த்தம். லஈஃபான செய்திகள் இருக்கிறது, பலவீனமானதுன்னு அர்த்தம்.
மௌதூஉன் இருக்குது, அது ஹதீஸே அல்ல. அரபில யாராவது எழுதி ஹதீஸோட ஜாயிண்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான சந்தேகத்திற்குரிய செய்திகள் எல்லாம் ஹதீஸ்களிலே காணப்படும். ஆனால் குர்ஆனை பொறுத்த மட்டிலும் இந்த ஆயத்து சந்தேகமானது, இந்த ஆயத்து சகீகானது, இந்த ஆயத்து லைஃபானது, இந்த ஆயத்து மௌதுவானது யாரும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம். குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பு அது அல்லாஹ் தன் கைவசம் வைத்துக் கொண்ட காரணத்தினால் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரிதான், குர்ஆன்ல எந்த மாற்றங்களும் நிச்சயமாக செய்ய முடியாது. மனித உள்ளங்களில் வைத்து அல்லாஹ் திருக்குர்ஆனை பாதுகாக்கின்றார். நம்முடைய நெல்லை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், மேலப்பாளையத்தை எடுத்துக்கொண்டால், கடையநல்லூரை எடுத்துக்கொண்டால், காயல்பட்டினத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரக்கணக்கான ஹாஃபில்கள் ஆண்களிலும் இருக்கிறாங்க, பெண்களிலும் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் மனித உள்ளங்களில் வைத்து அந்த குர்ஆனை பாதுகாக்கிறான் என்பதை திருக்குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் ஆரம்ப வசனத்துல நாம என்ன ஓதுறோம்? அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி. தாலிகல் கிதாபனா இந்த புத்தகம், இந்த வேதம், லா ரைப ஃபீஹி, அதுல சந்தேகமே கிடையாது. அரபியில வந்து சந்தேகம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வார்த்தை புழங்குவாங்க. ஷக்குன் அப்படின்னாலும் சந்தேகம். நாம சொல்றோம்ல, ரமலானுடைய பிறை பார்க்கின்ற நேரத்தில், அதே நேரத்தில் பெருநாள் பிறையை பார்க்கின்ற நேரத்தில் இன்றைக்கு ஷக்குடைய நாள் என்று சொல்வார்கள், ரைபுடைய நாள் என்று சொல்ல மாட்டார்கள். ஷக்கு என்றால் என்ன, ரைபு என்றால் என்ன, ரெண்டுக்குமே சந்தேகம் தான் அர்த்தம். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன், நீங்களும் உயிரோடு இருக்கீங்க, நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா? சந்தேகம். இந்த சந்தேகத்திற்கு ஷக்குன் என்று சொல்வார்கள். அல்லாஹ் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறான், நாளைக்கு உயிரோடு இருப்பானா? இருப்பான், சந்தேகமே கிடையாது. அதுக்கு ரைப் என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் உயிரோடு இருப்பானா இருக்க மாட்டானா என்பது அது ஷக் அல்ல, அது ரைப். அவன் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அவன் உயிரோடு தான் இருப்பான். உலகம் தோன்றுவதற்கு முன்னாலும் சரிதான், உலகம் தோன்றிய பின்னாலும் சரிதான், இந்த உலகம் அழிக்கப்பட்ட பின்னாலும் சரிதான், அல்லாஹ் உயிரோடு தான் இருப்பான். ஒரு காலத்தில் நான் இல்லை, நீங்களும் இல்லை, இப்ப இருக்கோம், எப்ப மறைவோம், அது அல்லாஹ்விற்குத்தான் வெளிச்சம். அப்ப சக்தி என்பது என்றால் இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் இருக்கலாம். ரைபு என்று சொன்னால் அதுல சந்தேகமே இல்லை, குர்ஆனுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை நம்ம புழங்க முடியும். சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த தாலீம் கிதாப்ல எழுதி வச்சிருக்கிறாங்க, தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி அப்படின்னு. அது யாரால் உருவாக்கப்பட்டது? ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட புத்தகம். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள்ல கூட லா ரைப ஃபீஹின்னு எழுத முடியாது. குர்ஆனுக்கு மட்டும்தான் அந்த தலைப்பு பொருந்தும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இப்ப நான் ஒரு கட்டுரை எழுதுறேன், ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னால நான் எழுதுவேன், பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய கட்டுரையில் ஒரு சின்ன திருத்தம். பத்து வருஷம்லாம் வேணாம், எழுத்தாளர்கள் வெளியிடக்கூடிய புத்தகங்களை நாம் திறந்து பார்த்தால் முதல் பதிப்பு, ரெண்டாவது பதிப்பு, ரெண்டாவது பதிப்பை நீங்க வாங்கி பாருங்க, அது ஒரு பக்கமே வச்சிருப்பாங்க, முதல் பதி பதிப்பில் ஏற்பட்ட திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா ரெண்டாவது பதிப்புல சில திருத்தங்களை அவர்கள் செய்திருப்பார்கள். ஆனா அல்லாஹ் என்றைக்காவது குர்ஆன்ல இந்த ஆயத்தை இறங்குச்சு, இது சரியில்லை, நான் தப்பா சொல்லிட்டேன், ஆனா வேறொரு ஆயத்தை நான் இறக்கி வைக்கிறேன், எங்காவது அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானா? திருக்குர்ஆனை திறந்து பார்த்தால் எங்காவது முரண்பாடுகளை நாம் பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் அப்படிங்கிற அத்தியாயத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல நமக்கெல்லாம் உரைக்கின்ற அளவிற்கு தெளிவாக சொல்லி காட்டுவான். லா யஅதீஹில் பாத்தில் மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபிஹி தன்சீலும் மின் ஹமீ ஹகீமின் ஹமீத். இந்த குர்ஆன்ல முன்னோ பின்னோ முரண்பாடுகள் கிடையாது. குர்ஆன்ல எங்க நாம திரும்பி பார்த்தாலும் சரிதான், ஒரு ஆயத்து நூறு ஆயத்திற்கு முரண்பாடாக இருக்கிறது. எந்த ஆயத்தையும் நாம் சுட்டி காட்ட முடியாது. குறைமதியாளர்கள் வேண்டுமானால் குர்ஆனை குறை சொல்வார்களே தவிர யாருக்கு நிறைவான புத்தி இருக்கிறதோ அவர்கள் குர்ஆன்ல வந்து ஹதீஸ்ல வந்து குறை காணவே மாட்டார்கள். குர்ஆன்ல ஏன் முரண்பாடுகள் இல்லை? அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகின்றான், தன்சீலும் மின் ஹக்கீமின் ஹமீத். புகழுக்குரிய மிக ஞானியாக இருக்கக்கூடிய ஞானமுள்ளவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட வேதம், எனவே இதிலே முரண்பாடுகள் கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். குர்ஆன் இருக்குத முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும் அது உரியது. நாம மட்டும் எங்க வேதம் நாம சொல்லக்கூடாது. ஒரு சகோதர சமுதாயத்தை தவறை வைத்துக் கொண்டு இது எங்க வேதம் அப்படி நானோ நீங்களோ சொன்னா நாம குற்றவாளிகள். நாம என்ன சொல்லணும்? அவர்களையும் இணைத்துக் கொண்டு இது நம்முடைய வேதம் என்று நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனுடைய பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். யா ஐயுஹன் நாஸ், மக்களே. மக்களேன்னா என்ன அர்த்தம்? முஸ்லிம்களை எடுத்துக்கொள்ளும், ஹிந்து நண்பர்களை எடுத்துக்கொள்ளும், கிறிஸ்தவ சகோதரர்களை எடுத்துக்கொள்ளும், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்களையும் அதை எடுத்துக்கொள்ளும். யார் யார் மனிதர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து சொல்லுகின்றான், கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய புறத்திலிருந்து அழகான ஒரு உபதேசம் உங்களுக்கு வந்திருக்கிறது. அந்த உபதேசம்னா என்ன? திருக்குர்ஆனுக்கு மற்றொரு பேர் மௌஇலா, குர்ஆன் அர்த்தம். அப்ப குர்ஆன் உங்களுக்கு வந்திருக்கிறது. திருக்குர்ஆனை திறந்து பார்த்தால் அல்லாஹ் சிலவற்றை ஹராமாக்கி வைத்திருப்பான். ஏன் ஹராமாக்குனா? நமக்கு மட்டுமா அது ஹராமே, சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் அது ஹராம் தான். இறைவன் எதையெல்லாம் ஹராமாக்கி வைத்தானோ அதை நாம் பேணினாலும் சரிதான், சகோதர சமுதாயத்தவர்கள் பேணினாலும் சரிதான், நிச்சயமாக நன்மை உண்டு. அது முஸ்லிம்களுக்கு மட்டும்தானே, அவங்க தானே தண்ணி அடிக்க கூடாது, அவங்க தானே வட்டி வாங்கக்கூடாது, அவங்க தானே விபச்சாரம் பண்ணக்கூடாது, அவங்க தானே கொலை செய்வது கூடாது அப்படின்னு இருந்தாங்கன்னா அவர்கள் உலகத்தில் நஷ்டவாளிகள் என்றும் இந்த ஆயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்வார்கள். உலகத்தில அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தும் இறங்கிய மாதம் தான் இந்த சஹர் ரமலான், ரமலானுடைய மாதம். குர்ஆன் மட்டுமல்ல, தௌராத்து, இன்ஜீலு, ஜபூரு, குர்ஆன், மற்ற வேதங்கள், பேர் சொல்லப்படாத வேதங்கள் திருக்குர்ஆனிலே எவ்வளவு காணப்படுகிறது. அப்ப அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வினால் இந்த மாதத்தில் தான் இறக்கி வைக்கப்பட்டது. ஆனா எந்த வேதமும் என்னைய திறந்து நீங்க சிந்திங்கன்னு சொல்லவே இல்லை. குர்ஆன் மட்டும்தான் சொல்லுகிறது, குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பைபிள் சொல்லல, இஞ்சில் வேதம் சொல்லல, தௌராத் வேதம் சொல்லல, ஜபூர் வேதம் சொல்லவில்லை, மற்ற ஏடுகள் சொல்லவில்லை, மற்ற மத நூல்களும் சொல்லவில்லை. திருக்குர்ஆன் மட்டும்தான் சொல்லுது. நீ மேலாட்டமா ஓதிக்கிட்டே போகாத, உன் ஈமான் அப்படியே தான் இருக்கும். நீ சிந்தித்து ஓது, சிந்தித்து படி, உனக்கு ஈமான் இன்னும் அதிகரிக்கும். திருக்குர்ஆன் மட்டும்தான் சொல்லுகிறார். அல் குர்ஆனுடைய நான்காவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன, அவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அவர்களின் உள்ளங்களில் பூட்டா போடப்பட்டிருக்கிறது, அவர்கள் திருக்குர்ஆனை சிந்தித்து பார்க்கட்டும். அதனால்தான் தராவிகளை வந்து கடகடன்னு ஓதக்கூடாது. சில பள்ளிவாசல்ல பார்த்தா அப்படின்னா என்ன ஓதுறாங்கிறது அவருக்கும் தெரியாது, பின்னால உள்ளவங்களுக்கும் தெரியாது. அவ்வளவு வேகமா வேகமா ஓதுனா திருக்குர்ஆனை நம்மை சபிக்கும் என்று சொன்னார்கள். திருக்குர்ஆனுடைய அந்த எழுத்துக்களை எல்லாம் உச்சரிப்புகளை எல்லாம் தெளிவாக நாம் உச்சரித்து சிந்திக்கின்ற அளவிற்குத்தான் குர்ஆனை நாம் ஓத வேண்டும். ஒரு புள்ளி மாறினாலும் அர்த்தமே மாறிவிடும். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் நான் பல தடவை சொல்லியிருக்கின்றேன், ஹலக்க சமாவாதி, ஹலக்கன் படிக்கணும், காரி படிக்கணும், ஹலக்கன் படிக்கணும். ஹலக்கன் என்ன அர்த்தம்? படைத்தான் அர்த்தம். வானங்களை அல்லாஹ் படைத்தான். ஹலக்கல் இன்சான, மனிதனை அல்லாஹ் படைத்தான். இந்த ஹாவ காரி சொல்லாம ஹான்னு சொன்னா அப்படின்னா ஹலக்க சமாவாதி ஹலக்கல் இன்சான அப்படின்னு ஒருத்தர் படிச்சார்னா மனுஷனுக்கு மொட்டை போட்டான்னு அர்த்தம். மனிதனுடைய முடியை சிரைத்தான் அர்த்தம். வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் சிரைத்தான். படைத்தான் என்று சொன்னால் ஹலக்க, சிரைத்தான் என்று சொன்னால் ஹலக்க. எனவே உச்சரிப்புகள் கூட மாறாமல் நாம் படிப்பதாக இருந்தால் சிந்தித்து பார்த்தால்தான் நிச்சயமாக குர்ஆனை நாம் ஒழுங்காக படிக்க முடியும். அருமையானவர்களே, திருக்குர்ஆனுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்க்கின்றோம். ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்கள் என்று சொல்வார்கள். இப்ப குர்ஆனை நாம நம்பும் பொழுது நம்பரையெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நபிமார்களை நம்புகிறேன் அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துல நமக்கு தெரியாம ஒரு நபி அதிகமா இருக்கான்னு வச்சுக்கிருவோம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கிருவோம். நாம இருபத்தி நாலாயிரம் சொன்னா அந்த ஒரு நபியை நம்பாத குற்றத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். சரி, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தை விட ஒரு நபி கம்மியா இருக்கான்னு வச்சுக்கிருவோம். நபியா இல்லாத ஒருத்தரை நபியா நம்புற குற்றத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். திருக்குர்ஆனுடைய வசனங்களும் அப்படித்தான். சில ஆயத்துக்களை திறந்து பாருங்கள். சூரத்தில் பாத்தியால ஏழு ஆயத்துகள். ஆனா குர்ஆனை நீங்க திறந்து பாருங்க, ஆறு ஆயத்தா இருக்கும். நாம என்னைக்கு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்? சூரத்தில் பாத்தியாவை எவ்வளவு ஓதிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கே நீங்க திறந்து பாருங்க, திருக்குர்ஆனுடைய முதல் அத்தியாயம் ஏழு வசனங்கள். சபஅ மசானின்னு அல்லாஹ் சொல்லுவான். திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆனா நீங்க குர்ஆனை திறந்து பாருங்க, ஆறு ஆயத்தா இருக்கும். அந்த ஆறு ஆயத்துக்கு இடையில பாருங்க, பொடிசா சின்னதா போட்டிருப்பாங்க, ஒரு வசனத்தை போட்டிருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் சஹாபாக்கள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆயத்தை ரெண்டா பிரிப்பாங்க, அல்லது ரெண்டு ஆயத்தை ஒரு ஆயத்தா மாத்துவாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல ஆயத்தெல்லாம் கிடையாது, அப்படி அப்படி இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த குறியீடுகள் பிற்காலத்தில் போடப்பட்டதுதான். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மாதிரி அறிவிப்பாங்க, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா என்னைக்கே ஒரு மாதிரி அறிவிப்பாங்க. எனவே குர்ஆனை நாம் நம்பும் பொழுது குர்ஆனை நான் நம்புகிறேன், ஆயத்தை நம்ம சொல்லவே கூட.
ஏன்னா நம்ம ஆயத்தை சொல்லுவோம், கூட ரெண்டு ஆயத்து இருக்கும், அந்த ஆயத்தை நம்பாத குற்றத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். ஆனா நாம சொன்ன நம்பரை விட ரெண்டு ஆயத்து கம்மியா இருக்கும், ஆயத்தா இல்லாததை ஆயத்தாக நம்பிய குற்றத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். இப்ப குர்ஆன்ல வந்து ஆயிரக்கணக்கான ஏவல், ஆயிரக்கணக்கான தடைகள், ஆயிரக்கணக்கான உபதேசங்கள், ஆயிரக்கணக்கான ஒழுக்கங்கள் எல்லாமே குர்ஆனிலே அடங்கியிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல கூறுகின்ற தடைகளுக்கு, ஹராம்களுக்கு காரணங்களை சொல்லவே இல்லை. குர்ஆனை நம்ம திறந்து பாருங்க, மதுபானம் ஹராம், தாமாக செத்தவை ஹராம், வட்டி வாங்குவது ஹராம், பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அறுக்கப்பட்ட பிராணிகள் ஹராம், மலையிலிருந்து உருண்டு கீழே விழுந்த ஆடு மாடுகள் செத்துவிட்டால் அதை புசிப்பது ஹராம், நீரில் மூழ்கி ஒரு பிராணி செத்துவிட்டால் அதை சாப்பிடுவது ஹராம். உயிரோடு இருந்தால் நம்ம பிஸ்மில்லா சொல்லி அறுத்தரலாம். மலையிலிருந்து ஒரு ஆடு கீழே விழுது, குற்றுயிராக கிடைக்கிறது, ஒரு கத்தியோ கூர்மையான ஒரு கல்லையோ வைத்து பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி அறுத்தால் அதை சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஏன் ஹராம், அதுக்கு என்ன காரணம்? குர்ஆன்ல எங்கேயாவது தேடி பார்க்க முடியுமா? குர்ஆன்ல எங்கேயுமே கிடையாது. அல்லாஹ் சொல்றான் மதுபானம் ஹராம், நான் சொல்லிட்டேன், நீ சிந்தித்து பார். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன, குர்ஆனில் சொல்லப்பட்டவைகளை நீ சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் ஏன் மதுபானத்தை ஹராமாக்குனா? உனக்கு சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கிறது அல்லவா, நீ சிந்தித்து பார், உனக்கு விடைகள் கிடைக்கும். வட்டி ஏன் ஹராம்? ஹராம் ஆக்கி இருக்கிறான் அல்லாஹ், ஆனா காரணத்தை சொல்லல. மதுபானத்தை ஹராம் ஆக்கி இருக்கிறான், பன்றியின் இறைச்சியை அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கிறான், அதற்கு காரணங்களை சொல்லவில்லை. காரணங்களை சொன்னா குர்ஆன் ரொம்ப பெருசா போயிரும், அதை நம்ம தூக்க முடியாது, வைத்து ஓத முடியாது. எனவே காரணங்களை சொல்லாமல் தடையை மட்டும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? மனிதா, நான் காரணங்களையும் சொல்லிவிட்டால் நீ சிந்திக்கின்ற மாட்டாய், சிந்திக்க மாட்டாய், ஹதீஸுக்கு நீ செல்ல மாட்டாய், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுக்கு நீ செல்ல மாட்டாய். எனவே நான் ஹராம் என்று சொல்வேன், நீ ஏன் ஹராம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மதுபானம் ஏன் ஹராம்? இன்னைக்கு நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். மது உள்ள போயிட்டா அப்படின்னா மதி வெளியாகிவிடும், அறிவு வெளியாகிவிடும். தாயா தாரமா மகளா தங்கையா பார்க்க மாட்டான். எத்தனையோ வீடுகளிலே நாம் பார்க்கின்றோம், மதுபானத்தை அருந்திவிட்டு மகளோடு சல்லாபம் செய்யக்கூடிய பெற்றோர்களை, தந்தைகளை நாம் பார்க்கிறோமா இல்லையா? நம்ம பகுதியிலேயே நடந்திருக்குத. ஒரு தந்தை, இஸ்லாமிய தந்தை என்ன செய்கிறார்? மதுபானத்தை அருந்திவிட்டு வீட்டிற்கு செல்கிறார், மகளோடு புணர்கிறார், மகள் மறிக்கின்றார். அதுக்கு ஜமாத்து கேட்டதுக்கு என்ன சொல்றான் தெரியுமா அந்த சண்டால? என் மனைவி இல்லை, நான் யார்கிட்ட போவேன், ஏண்டா எவ்வளவு பெரிய பாவமான ஒரு காரியம். மனைவி இல்லை என்று சொன்னால் இரண்டாவது ஒரு கல்யாணத்தை மூடி உன் ஆசையை தீர்த்துக்கொள், அக்காண்டி விபச்சாரம் செய்ய முடியுமா? மகள் தேடிய உறவு கொள்ள முடியுமா? அப்ப இந்த மதி என்பது மனிதனுடைய மதியை இல்லாமல் ஆக்கி விடுகிறது. அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் மருத்துவத்திற்காக மதுபானத்தை அருந்தலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல் ஹம்ரு தாவுன் வலா தவாவுன். மதுபானம் என்பது இல்லாத நோயை உடம்புல கொண்டு வந்து சேர்க்கவே தவிர உடம்புல இருக்கிற நோயை குணமாக்கவே செய்யாது. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? வயிற்று வலியின் காரணத்தினால் ஆண்களும் பெண்களும், சில பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலிக்கு சரியான டானிக்கு இதுதான், நம்ம ஆளும் வாங்கி கொடுக்கிறோம் மனைவிக்கு, வலி தாங்க முடியாம கதறதால அவனுக்கு ஒரு குவார்டர் வாங்கி நம்ம கொடுத்துருவோம், மிச்ச மீதியை நாம பார்த்துக்கிடுவோம் என்று நினைத்து கொண்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த மதுபானத்தை அருந்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோமே. குழந்தைகள் சும்மா இருப்பாங்களா? அத்தா அம்மா குடிச்சிட்டு வச்ச பாட்டை மோந்து பார்க்க மாட்டான், தண்ணியை ஊத்தி கலக்கி குடிக்க மாட்டான். எவ்வளவு பெரிய குற்றங்கள் அதிலே இருக்கிறது. வயசுத்தக்கும் அன் திக்ரில்லா, அந்த மதுவாகிறது அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மதுபானத்தை பற்றி சொல்லி வரும் பொழுது தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆக அருமையானவர்களே, திருக்குர்ஆனில் கூறப்பட்ட எதற்குமே நாம் ஏன் என்ற காரணத்தை கேட்பது கூடாது. மலைகளை அல்லாஹ் படைத்தான், கடல்களை அல்லாஹ் படைத்தான். எதற்காக? நாம சிந்தித்து பார்க்கின்றோம். இந்த பூமி இருக்குத ஏழு அடுக்குகளை கொண்டது. கீழே உள்ள அடுக்கு மெதுவா சுத்தும், ரெண்டாவது அடுக்கு கொஞ்சம் வேகமா சுற்றும், மேல் உள்ள அடுக்கு ரொம்ப வேகமா சுத்தும். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல இந்த பூமி சுற்றி கொண்டே இருக்கின்றது. ஆனா நமக்கு அது தெரிகிறதா? தெரியல. ஏன் தெரியல? இந்த ஏழு அடுக்குகளையும் ஒன்றாக இணைப்பதற்காகத்தான் அல்லாஹ் மலைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வல்ஜிபால அவுதாதா, சூரத்து நபாவை திறந்து பாருங்க, முப்பதாவது ஜுசுடைய ஆரம்பம். வல்ஜிபால அவுதாதா, இந்த மலைகளை எல்லாம் முளைக்காம்புகளாக நாம் படைத்தோம். கூடாரம் அமைக்கின்ற பொழுது நாலு பக்கம் என்ன செய்வாங்க, கம்பியை அடிச்சு அந்த கூடாரத்தை இழுத்து கட்டியிருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, ஏழு பூமிகளையும் இணைப்பதற்காகத்தான் அந்த மலைகளை அல்லாஹ் படைத்தான் என்று அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல அல் குர்ஆனில் கூறப்பட்ட ஒவ்வொரு ஹராம்களையும் முடிந்த அளவிற்கு நாம் பார்ப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனை ஓதி உணர்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் சமுதாய மக்களையும் சகோதர சமுதாய மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.